பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தை இருபத்தி ஏழு. நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அனுதினமும் உமது வார்த்தையின் வழியாக எங்களை தட்டி எழுப்புவதற்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, எங்களுக்கு உற்ற துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. பிள்ளைகளின் பிள்ளைகளை காண உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அனுதினமும் என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, அதிகாலையிலே உமது திருமுன் நின்று ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உன்னத வல்லமையினாலும் உன்னத பிரசன்னத்தினாலும் நிரப்புவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்களையும் திட்டமிட்டு செயல்படுத்துகிறவர் நீராய் இருக்கின்றீர். அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எல்லா நேரங்களிலும் உயர்ந்த புயத்தோடும் ஆற்றலோடும் எங்களை வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகள் என்னோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்தி ஆண்டவரே ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது ஆண்டவரே. இவை அனைத்து உமது செயல்களே, இவை அனைத்து உமது ஆற்றலே, இவை அனைத்து உமது வல்லமையே, இவை அனைத்து உமது இறை வார்த்தையின் வழியாக நீர் ஆற்றிக்கொண்டு இருக்கக்கூடிய அற்புதம் என்பதை இந்த நாளிலே உணர்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவருக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றேன், என் ஆண்டவரை நான் காயப்படுத்தியிருக்கின்றேன், ஒரு சாட்சியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், என்னுடைய வாழ்க்கை முறையினால் என் ஆண்டவருடைய பெயர் அவமானப்படுத்தப்படுகின்றது என்று சொல்லி மன வருத்தத்தோடும் கவலையோடும் வேதனையோடும் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு தம்பி தங்கைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், உறவினர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த காணொளியை பார்த்து கொண்டு இருக்கிறார்களோ, கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவர்களுடைய பாவ செயல்களையும் கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒரு மனிதன் உம்மை பார்க்க வேண்டுமே என்றால், உம்மை தரிசிக்க வேண்டுமே என்றால், உம்மோடு பேச வேண்டுமே என்றால், உமது குரலை கேட்க வேண்டுமே என்றால் அவனுடைய உடலிலும் உள்ளத்திலும் பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்பதை நீர் மிகவும் தெளிவாக விளக்கி கொண்டு இருக்கின்றீரே அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அதே போல் ஆண்டவரே, எனக்கு பரிசுத்தம் வேணும், என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி இந்த நாளிலே உம்மை நோக்கி செபிக்கக்கூடிய அனைவரையும் நீர் ஆசீர்வதிக்க உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. ஆண்டவரே, உமது பரிசுத்த இரத்தத்தினால் தூய்மைப்படுத்தி அவர்களை பலப்படுத்தி உமது ஆற்றலினாலும் வல்லமையினாலும் நிரப்பிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் கழுவப்படுவதை பார்க்க முடிகின்றது. அநேக பிள்ளைகளுக்குள் மனமாற்றம் வருவதை என் ஆண்டவர் இந்த நேரத்திலே உணர்த்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஆண்டவரே, எந்த ஒரு ஆடும் வழித்தப்பி போய்விடக் கூடாது என்பதற்காகவே நீர் எல்லோரையும் அன்பு செய்து எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து எல்லாரையும் மீட்டு ரட்சித்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. உமது மாபெரும் ஆற்றல் இந்த நாளிலே வெளிப்பட்டு கொண்டு இருப்பதை நாங்கள் பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்த இயேசு சுவாமி, இந்த நாளிலும் அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து உமது திருமுகத்தை பார்த்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் நீர் கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. நானே ஆண்டவர், அப்படி இருக்க எல்லா மக்களுக்கும் கடவுளாகிய நானே என்று நான் சொல்கின்றேன். அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்று நீர் சொன்னீரே. ஆம் தகப்பனே, நீர் எல்லாவற்றையும் படைத்திருக்கின்றீர், அண்ட சராசரங்களை படைத்திருக்கின்றீர், எங்களை உருவாக்கி இருக்கின்றீர். எது நல்லது கெட்டது என்பதை நீர் அறிந்து இருக்கின்றீர். நல்லதை மட்டுமே எங்களுடைய வாழ்க்கையில் செய்து கொண்டு இருக்கின்றீர். தீமையான காரியங்களை நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களை கழுவியதை போல் ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடினமான செயல்களையும் கடினமான எண்ணங்களையும் கடினமான வாழ்க்கையும் நீர் எடுத்து மாற்றி என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய வல்லமையை அறிந்து கொண்டும் என் ஆண்டவருடைய குரலை கேட்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிட வேண்டும் ஆய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட மாசற்றவர்களாய் நடக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்கின்றது, அவர்களுக்கு எல்லாவற்றையும் நன்மையாக செய்கின்றீரே. இந்த நேரத்தில் எங்கள் மீது மனம் இறங்கும் அப்பா, எங்கள் மீது நீர் மனம் இறங்கி இந்த காலை நேரத்திலே எங்களை பலப்படுத்தும். திரு பாடல்கள் தொண்ணூறு தொண்ணூறாவது அதிகாரம் பதினான்காவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, காலை தோறும் உமது பேரன்பால் எங்களுக்கு நிறைவழியும், அப்பொழுது வாழ்நாளெல்லாம் நாங்கள் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று. ஆம் தகப்பனே, காலை தோறும் எங்களுக்கு நிறைவு அளிப்பீராக. எங்களுடைய வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படியாக உமது கிருபையும் இரக்கத்தையும் நீர் எங்கள் மீது பொழிந்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே அநேக பிள்ளைகள் சாத்தானுடைய தூண்டுதலுக்கு ஆளாகி தீமைகளை செய்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, தீங்கு உமக்கு நேரிடாது, வாதை உம் கூடாரத்தை நெருங்காது என்கின்ற வார்த்தையின்படி எந்த சூழ்நிலையிலும் தீமை எங்களை மேற்கொண்டு விடாதபடி, வாதை எங்களுடைய கூடாரத்தை நெருங்கி விடாதபடி, எங்களுடைய கால்கள் கல்லில் மோதி விடாதபடி, என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழவும், ஆண்டவரே சாத்தான் கொண்டு வரக்கூடிய போலித்தனமான திட்டங்கள் அனைத்தும் மாறவும், அனைவ அனைவரும் ஒற்றுமையோடு இருக்கக்கூடிய பலத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே எங்களுக்கு புகலிடமாய் இருக்கின்றீர். நீரே உமது இரக்கத்தையும் நீதியையும் வெளிப்படுத்துகின்றீர். நீரே ஒரு நாள் ஆட்சி செய்ய வந்து எங்களுடைய மன்றாட்டை கேட்டு எல்லோருக்கும் நீர் தீர்ப்பளிப்பீர். ஆண்டவரே, நியாய தீர்ப்புக்குள் நாங்கள் கடந்து வந்து விடாதபடி எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு என் ஆண்டவரோடு ஆட்சி செய்யக்கூடிய மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் பார்க்கின்றோம் அப்பா, திருப்பாடல்கள் நூற்றி இரண்டா நூற்றி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில், நான் இடுக்கணுற்ற நாளிலே உமது முகத்தை மறைக்காதீர், உமது செவியை என் பக்கமாக திருப்பியருளும், நான் மன்றாடும் நாளில் விரைவாக எனக்கு பதில் அளியும் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு பதில் தாரும். ஆண்டவரே, உமது செவியை எங்கள் மீது திருப்பிடுவீராக. நாங்கள் இடுக்கணுற்று இருக்கின்றோம், எப்படி வாழ்வது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் இந்த உலகத்தில் எதற்கு வந்தோம் என்று சில நேரங்களில் நினைக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு தகப்பனே. அவர்களையும் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக, எல்லோரையும் நீர் பலப்படுத்திடுவீராக, எல்லோர் மீது மனம் இறங்குவீராக, எல்லோரையும் நீர் இந்த நாளிலே நீர் தேற்றிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இனி எந்த ஒரு பயனும் இல்லை என்று சொல்ல இருக்கக்கூடிய அந்த நோயாளிகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. மருத்துவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதித்து தொட்டு என் ஆண்டவர் தாமே குணமாக்கி அவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்க செய்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட தகப்பனே, யார் யாரெல்லாம் மரித்து போயிருக்கிறார்களோ, நேற்றைய பொழுதில் மரித்து போய் இருக்கிறார்களோ, யார் யாருடைய ஆத்துமாக்கள் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கின்றதோ, மறக்கப்பட்டு இருக்கின்றதோ, அந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.